வணக்கம். இது நிறைய நிறுவனங்களில், தனியார் நிறுவனங்களில் முக்கியமாக இது வந்து ஒரு appraisal time, performance appraisal time, இந்த ஏப்ரல் மே இந்த டைம்லாம். ஸோ இந்த டைமில் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எவ்ரி மினிட், நீங்கள் வர்ற டைம், போகிற டைம், நீ உங்களோட டெய்லி பிஹேவியர், டெய்லி ஒர்க்கு, இது எல்லாமே வந்து it is being monitored by your superior. எப்போதுமே மானிட்டர் பண்ணுவாங்க தான். பட் இந்த டைமில் வந்து அப்ரைசல் டைம்ன்றதுனால நம்மளே வந்து ரொம்ப செல்ஃபாக நம்மளே வந்து ஒரு ரொம்ப கவனமாக இருப்போம். இந்த டைமில் லீவ் எடுக்க மாட்டோம், கரெக்ட் டைமுக்கு வருவோம், கூடுதலாக ஒரு one hour two hours work பண்ணிட்டு போவோம், பாஸ்கிட்ட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு வச்சுருப்போம், சுற்றி இருக்கவங்களோட பியர்ஸ்கிட்டையும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு ட்ரை பண்ணுவோம். ஆனால் இந்த டைமில் நம்ம எல்லாருமே ரொம்ப கான்ஷியஸாக இருப்போம். சப்போஸ் இன்க்ரிமெண்ட்லாம் போட்டாச்சு, அப்ரைசல்லாம் முடிஞ்சிருச்சு, ரேட்டிங்லாம் போட்டாச்சு, பட் வந்து உங்களுக்கு தெரிய வருது உங்களோட அப்ரைசல் வந்து சரியாக இல்லை, உங்களோட ரேட்டிங் வந்து ரொம்ப வந்து சரியாக இல்லை, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, இன்க்ரிமெண்ட் அமௌண்ட்டும் வந்து சரியாக இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரிய வருது. இல்லை மேனேஜ்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணும்போது வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னும் போது நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு அதுக்கான க்ளூ வந்து யார் மூலமாவது கிடைக்குதோ அதுதானான்றதை நீங்கள் முதல்ல இன்ஷூர் பண்ணிக்கணும். ஏன்னா சில டைம் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் ஒயின் கம்யூனிகேஷன் ஒன்று சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தோன்னா அப்படியே ஒரு வதந்தி மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவனுக்கு இன்க்ரிமெண்ட்டே இல்லையாம ஸ்டாப் பண்ணிட்டாங்களாமே அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது கிளப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க கூட இருக்கவங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் அப்படிலாம் நம்ம ரூமர்ஸ் வரும்போது, அந்த மாதிரி கிரேப் ஒயின் கம்யூனிகேஷன் வரும்போது we have to ensure that whether that is true அப்படின்னு நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கணும். அதை வந்து எப்படி செக் பண்ணிக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் பாஸ்கிட்டயோ இல்லை ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேயோ கேட்டு ஏதாவது அது தொடர்பாக இன்ஃபர்மேஷன் வாங்க முடியுதா பாருங்கள். இல்லை நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அது வந்து ஆத்தென்டிகேட்டட் இன்ஃப இன்ஃபர்மேஷன் தான், நமக்கு ஒன்றும் பெருசாக இன்க்ரிமெண்ட் போடல, ரேட்டிங்கில் நமக்கு வந்து நல்லா வந்து இது கொடுக்கல, அப்ரைசல் கொடுக்கல அப்படின்லாம் தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் பாஸை வந்து நேரில் சந்தித்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவங்ககிட்ட டைம் வாங்கிட்டு அவங்ககிட்ட உட்காந்து ஃப்ரீயாக டிரான்ஸ்பரண்ட்டாக பேசுங்க. உங்களோட உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் பற்றி கூட நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு இதில் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தீங்கன்னு சொல்லுங்கள். இந்த ஒன் இயரில் நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ தூரம் உங்களோட பர்சனல் ஒர்க்கெலாம் வந்து விட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து முழுக்க முழுக்க ஆஃபீஸ்க்காக உங்கள் கம்பெனிக்காக எப்படி ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத அவங்ககிட்ட வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லுங்கள். எந்தெந்த விஷயங்களை சக்சீட் ஆகிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எந்தெந்த விஷயம் வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகாமல் ஒரு ஹாஃப் the வேல நிற்குது, அதை வந்து எப்போ முடிக்க போகிறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். அப்படி சொல்லும்போது வந்து மேபி உங்கள் பாஸ்கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு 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 சின்ன ஒரு சாஃப்ட் கார்னர் கிரியேட் ஆகலாம். மேபி அவங்க வந்து ரேட்டிங் வந்து கொஞ்சம் ரிவைஸ் பண்ண சான்சஸ் உருவாகும். இதுக்கு வந்து நீங்கள் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டோட சப்போர்ட்டையும் எடுத்துக்கலாம். அவங்ககிட்டையும் கூட நீங்கள் பேரலாக ஒரு சின்ன கனெக்டிவிட்டி வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம், என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சில கம்பெனியில் அதை வந்து சொல்ல மாட்டாங்க. உங்கள் கம்பெனியில் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. Sometimes if you you have very strong access to H R department, அவங்கக்கிட்ட உங்களுக்கு வந்து நல்ல அக்சஸ் இருக்குது, நல்ல இன்ட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னா you can very much freely talk to them. அவங்ககிட்ட பேசலாம், உங்கள் பாஸ்கிட்டையும் நீங்கள் பேசலாம். எப்படியாவது உங்களோட அப்ரைசல் வந்து கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லா ஸ்டெப்பும் எடுக்கலாம்.
சப்போஸ் உங்கள் Appraisal வந்து உங்களுக்கு சுத்தமாக சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை, அவங்கக்கிட்ட போய் கேட்குற சுச்சுவேஷன் இல்லை. சப்போஸ் கேட்டிங்க, அவங்க வந்து சரியான பதில் கொடுக்கல, இல்லை இவ்வளோதான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் உங்களுக்கு நல்லா தெரியுது you deserve மோர் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்க்கலாம். அடுத்த இண்டஸ்ட்ரி, வேறு ஏதாவது இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணி உங்களோட சிமிலர் டொமைனுக்கு உங்களோட ஜாப் ப்ரொஃபைலுக்கு எங்கே கிடைக்கும்ன்ற மார்க்கெட் ரிசர்ச் வந்து நீங்கள் பண்ணலாம். ஹெச்ஆர் கன்சல்டன்ஸ் இருக்கிறாங்க, நல்ல ப்ரொஃபஷ்னலாக பண்ணக்கூடிய ஹெச்ஆர் கன்சல்டன்ஸ் யாராக இருக்கான்னு பாருங்கள். அவங்ககிட்ட வந்து try to have a word with them. அவங்ககிட்ட ஃபோனில் பேசுங்க, இல்லைனா மெயிலில், இல்லை ஏதாவது லிங்க்டின்ல ஏதாவது இன்ட்ராக்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நேராக போய் பாருங்கள், எப்படி இருக்குது ட்ரெண்டு, இப்போ என்னோடய ப்ரொஃபைலுக்கு மார்க்கெட் ரேட் என்னது அப்படின்லாம் கேளுங்க. அவங்க வந்து கொஞ்சம் இன்புட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களை மாதிரி உங்களோட இண்டஸ்ட்ரியோட சிமிலர் இண்டஸ்ட்ரியில் இப்போ உங்களோட ப்ரொஃபைலுக்கு என்ன காஸ்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ இவங்க வந்து உங்களோட கரண்ட் கம்பெனியில் ரொம்ப வந்து உங்களை டீக்ரேட் பண்ணி உங்களுக்கு வந்து Appraisal போட்டிருக்காங்க, உங்களோட ரேட்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குது, அமௌண்ட்டு இன்க்ரிமெண்ட் அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, லாஸ்ட் இயரும் சரியாக பண்ணலை, லாஸ்ட் இயர் கமிட் பண்ணியிருக்காங்க, இந்த வருஷம் பண்ணுறோம், இந்த வருஷம் கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இப்போ வந்து டீவியேட் ஆகுறாங்க அப்படின்னா really this is not your right place, you have to search next job. அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஜாப் போகணுன்னா நீங்கள் வந்து நிறைய இதில் பார்க்குறோம், இந்த ஏப்ரல் மே டைமில் தான் நிறைய கம்பெனியில் ரெசிக்னேஷன்ஸ் வந்து நிறையா இருக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது நம்ம ரொம்ப இன்க்ரிமெண்ட் கம்மியாக போட்டாங்க, ரேட்டிங் கம்மியாக போட்டாங்க, நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் நம்ம வந்து வந்து பர்சனலாக இதை வந்து கண்டிப்பாக நம்ம பர்சனலாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. Because it's a business. So இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பர்சனலாக எடுத்துக்கிட்டு வந்து உன்னோட வேலையே தேவையில்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிவிட்டு அந்த பாஸ் கையிலே கொடுத்துட்டு வெளியில் வந்த கதையெல்லாம் நிறையா இருக்குது. இதனால் சஃபர் ஆக போகிறது கண்டிப்பாக ஆர்கனைசேஷன் க ஆர்கனைசேஷன் கிடையாது, அந்த இண்டிவிஜுவல் தான் அப்படின்ற நம்ம மைண்டில் நல்லா வச்சுக்கணும். ஏன்னா ஒரு ஆர்கனைசேஷனுக்கு அடுத்த நாளே ஜாயின் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் பர்சன் வந்து உடனே கிடைப்பாங்க, அதுக்கான எல்லா டூல்ஸும் அவங்கக்கிட்ட இருக்குது. பட் வந்து நமக்கு வந்து அடுத்த நாளே ஜாப் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். அதனால் உங்களோட Appraisal உங்களுக்கு திருப்தியாக இல்லைன்னா either you talk to ஒரு பாஸ் ஆர் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட், இல்லை ரெண்டு பேர்கிட்டையும் பேசுங்க. Try to explain your situation, நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்ற க்ளீனாக சொல்லுங்கள். இன்ஸ்பைட் ஆஃப் that அவங்க வந்து எதுவுமே புரிஞ்சிக்கல, உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து you can start searching your next job. உங்களோட இதை கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் வந்து வேறு ஜாப் வாங்க வேறு வேறு ஒரு ஆஃபர் லெட்டர் கையில் வாங்காமல் ரெசிக்னேஷன் கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நிறையா வீடியோஸில் ரிப்பீட்டட்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஏன்னா அதனால் வந்து நிறைய பேர் இம்பேக்ட் ஆகிறத நான் பார்த்துருக்குறேன். அதனால் வந்து எப்போதுமே நான் சொல்கிறது, வேறு ஒரு ஆஃபர் லெட்டர் கையில் வாங்காமல் நீங்கள் வந்து கரண்ட் ஜாப் வந்து ரிசைன் பண்ணவே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது. அப்போ உங்களுக்குள்ளே எவ்வளோ தான் வேகம் இருந்தாலும் இந்த மேனேஜ்மெண்ட் நமக்கு எதுவுமே பண்ணலை, இந்த கம்பெனியாக நம்ம இவ்வளோ தூரம் பண்ணோம், டே நைட் உழைச்சோம், இவ்வளோ ரூபாய் தான் இன்க்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, இல்லை இன்க்ரிமெண்ட்டே போடல, இவ்வளோ ரேட்டிங் கம்மியாக போட்டிருக்காங்க அப்படின்லாம் தோணுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் ஜாப் பாருங்கள். இல்லை கம்பெனி வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களை கமிட் பண்ணுறாங்க, இல்லை கொஞ்ச நாள் இருங்க, ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இருங்க, உங்களை வந்து நாங்கள் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு இருக்கோம், உங்களுக்கு வந்து அடுத்த இது கொடுக்கலான்னு இருக்கிறோம், அப்போ வந்து உங்களோட சேலரி இன்க்ரீஸ் பண்ணலாம் நாங்கள் பேசி வச்சுருக்கோம், அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் ரீசனபிளி கொடுத்தா கூட நீங்கள் அக்செப்ட் பண்ணலாம். பட் எதுவுமே இல்லை, இவ்வளோ தான் நீங்கள் வந்து ரிசைன் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வேறு ஜாப் நீங்கள் தேடலாம். அதில் எந்த தப்புமே இல்லை. உங்களுக்கான ரைட் பிளேஸ் எதுன்னு நீங்கள் சர்ச் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த சர்ச் ப்ராசஸை ஸ்பீடப் பண்ணிங்கன்னா you can definitely very soon you will get yourself placed. அதில் எந்த டவுட்டுமே இல்லை. பட் நீங்கள் வந்து அதை அந்த ப்ராசஸ் ஸ்பீடப் பண்ணாமலேயே சும்மா எப்பயாவது டைம் ஏதாவது அப்ளை பண்ணுறது, அப்புறம் ஏதோ இன்டர்வியூ வரலன்னு வெயிட் பண்ணுறது, அப்புறம் கொஞ்ச நாள் பார்க்குறீங்க, சரி சரி வரல, இவங்களும் Appraisal இது பண்ணவே இல்லை, நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பட்டன் பேப்பர் போட்டுட்டு நமக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே வெளியில் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது. இதை விட ஒரு முட்டாள்தனம் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச எதுவுமே இல்லை. ஆனால் அந்த தப்பை நம்ம எப்போதுமே பண்ணக்கூடாது. வெளியில் வரோம், ஆஃபர் லெட்ரு வே வேறு எதுவும் ஆஃபர் காப்பி கையில் இல்லாமலே நம்ம வெளியில் வரோம்னா ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வரணும். அது நம்ம ஓனாக ஏதாவது பண்ண போகிறோம், ஓன் பிஸ்னஸ் பண்ண போகிறோம், அதுக்கான எல்லா விஷயங்களும் நம்மகிட்ட இருக்குது. ஃபினான்ஷியலாக ஓகே, மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். அந்த எந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோமோ அது சார்ந்த விஸ்டம் அறிவு நமக்கு நிறையா இருக்குது, அதில் நிறையா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் அது ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம போனால் அந்த பிஸ்னஸ் கண்டிப்பாக டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்துக்கிட்டு வெளியில் வந்தீங்கன்னா நீங்கள் வேறு ஆஃபர் லெட்டர் கையில் இல்லாமல் வெளியில் வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆஃபர் லெட்டர் இல்லாமல் வெளியில் வர்றது அட்வைசபிள் கிடையாது. வெளியில் வந்து பார்த்துக்கலாம்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. Market scenario everyday it keeps changing. Everyday வந்து மார்க்கெட் is highly volatile, அடிக்கடி வந்து மாறிக்கிட்டே இருக்குது சுச்சுவேஷனு, சேஞ்சஸ் கான்ஸ்டன்ட்னு சொல்லுவோம் அந்த மாதிரி. அதனால் வந்து நம்ம வெளியில் வர்ற டைம் பார்த்து பார்த்தோன்னா திடீர்னு ஏதாவது ஒரு இது இருக்கும், அந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப டவுனாக இருக்கும், திடீர்னு இண்டஸ்ட்ரியெல்லாம் நல்லாயிருக்கும், பட் ரெக்ரூட்மெண்ட் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். இப்படி நிறையா இது வந்து இருக்கும், ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டு தான் ரெசிக்னேஷன் வந்து சப்மிட் பண்ணணும். அதனால் Appraisal சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னா அவங்கக்கிட்ட பேசுங்க, சரி வரலன்னா கண்டிப்பாக நீங்கள் ரிசைன் பண்ணலாம். Provided you should have an offer in your hand. அது இல்லாமல் நீங்கள் ரெசிக்னேஷன் பண்ணவே கூடாது. உங்கள் ஜாப் ஹண்டிங் ப்ராசஸை ஸ்பீடப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறையா வழிகள் இருக்குது. நீங்கள் லிங்க்டின்ல பார்க்கலாம், ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம், இப்போலாம் வாட்ஸ்அப்லேயே நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. நாங்கள் கூட பிடிபி கேரியர்ஸ் அப்படின்னு ஒரு பேஜ் வச்சுருக்கிறோம், வாட்ஸ்அப் குரூப்ஸ் வச்சுருக்கோம், அதில் நிறையா வந்து வேகன்சிஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அந்த லிங்க் வேணால் நான் கீழே கொடுக்குறேன். ஸோ அப்படி வந்து ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து நிறையா உங்களை அந்த அந்த ஹண்டிங் ப்ராசஸ் ஸ்பீடப் பண்ணி மேக்ஸிமம் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளார நீங்கள் ரெசிக்னேஷன் போட்டுட்டு நோட்டீஸ் பீரியட் சர்வ் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் போயிட்டு அந்த கம்பெனியை ஜாயின் பண்ணிக்கலாம், நியூ கம்பெனியில். அப்படி செய்யும் போது நீங்கள் ரெசிக்னேஷன் போடும்போது அப்போ உங்கள்கிட்ட கண்டிப்பாக உங்கள் கம்பெனி பேசுவாங்க, you please stay back, don't go, நாங்கள் வந்து இதை பண்ணுறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்லாம் உங்கள்கிட்ட பேசுவாங்க. அப்போ வந்து அந்த அந்த அவங்களோட அவங்களோட ரெக்வஸ்ட்டை நீங்கள் கன்சிடர் பண்ணணுமா வேணாமான்றது அப்போ என்ன சுச்சுவேஷனோ அதை பேஸ் பண்ணி முடிவெடுங்க. சம்டைம்ஸ் வந்து அவங்க கமிட் பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்க, இப்படியும் நிறையா நடந்திருக்கு. ஆனாலும் கமிட் பண்ணால் பண்ணுவாங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை நாங்கள் வந்து இந்த மந்த்லேயே இன்க்ரீஸ் பண்ணுறோம், அங்கே நீங்கள் வாங்கின புது ஆஃபரோட சிடிசியை நாங்கள் மேட்ச் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மேபி அக்செப்ட் பண்ணலாம். இல்லை இந்த கம்பெனியில் ரொம்ப வருஷமாக இருக்கிறீங்க, இப்போ உங்களுக்கு ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உடனே மூவ் ஆகலாம். அதனால் வந்து அப்படி பார்த்துக்கோங்க.
அதனால் Appraisal என்னன்னு கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணுங்கள், எப்படி வருதுன்னு பாருங்கள், அவங்ககிட்ட பேசுங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக பேசுங்க. சரி வரலன்னா நெக்ஸ்ட் ஆஃபர் பாருங்கள். நெக்ஸ்ட் ஆஃபர் வாங்கிட்டு இவங்க அப்புறம் வந்து சிடிசி இன்க்ரீஸ் பண்ணால் நீங்கள் இருக்கணுமா இல்லை அங்கே போகலாமா அப்படின்னு பார்த்துங்க. இதை விட அந்த கம்பெனி வந்து what way it is better, உங்களோட பேக்கேஜ்லாம் எப்படி இருக்குது, வீட்டிலேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸு, அங்கே ஒர்க் ப்ரொஃபைல் என்ன, ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி யார், கீழே எவ்வளோ பேர், மேலே எவ்வளோ பேர், டீம் சைஸ் என்ன, ஒர்க்கில் அங்கே இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பெரிய குரூப் கம்பெனி, அவங்களோட ப்ராஃபிட்லாம் எப்படி இருக்குது, அந்த இண்டஸ்ட்ரி எப்படி நல்லா பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு பண்ணுறாங்க, இது எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிக்கிட்டு போங்க. ஏன்னு கேட்டால் அது வந்து நம்ம இப்போ என்ன பண்ணோம், நம்ம வந்து ஏதோ ஒரு ஆஃபருக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அர்ஜ் பண்ணி நம்ம வந்து அந்த ப்ராசஸ் பண்ணி அந்த ஆஃபர் லெட்டர் வாங்கணும். இப்போ அது அந்த industry maybe it may not be doing well, சரியாக பண்ணாமல் இருக்கலாம், பட் இப்போதைக்கு நம்ம மூவ் பண்ணிடலாம், இங்கே தான் நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணிட்டாங்கல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம போகும்போது அங்கே போயிட்டு நம்ம சஃபர் ஆகிற மாதிரியும் ஆகிடக்கூடாது. அப்போ அந்த டைமில் இந்த கரண்ட் கம்பெனியை உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் I think you can very much consider it. But இங்கே வந்து ரொம்ப லாங் டென்யூர் இருந்திருக்கீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைலில் கண்டிப்பாக இப்போ சேஞ்ச் வேணும் தான் நீங்கள் கண்டிப்பாக மூவ் பண்ணலாம். அந்த இண்டஸ்ட்ரிக்கு போயிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்துட்டு கூட நீங்கள் வேறு இண்டஸ்ட்ரிக்கு போகலாம். ஸோ அப்படி பிளான் பண்ணலாம். ஆனால் வந்து Appraisal டைமில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ரெசிக்னேஷன் டிசிஷன்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க. Wish you all the best. Thank you.